Kolkata வில் இருபது வயது இளம்பெண் ஒருவரை அவரது நண்பர்கள் இருவர் கடத்தி கூட்டு பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளான சந்தன் மல்லிக் மற்றும் தேபாங்ஷு பிஸ்வாஸ் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நொய்டாவில் உள்ள ஜோதிடர் அஸ்வினி குமார் மும்பை போலீசுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஒரு பயங்கரவாத மிரட்டலை அனுப்பினார். அந்த மெசேஜில் பதினான்கு தீவிரவாதிகள் முப்பத்து நான்கு கார்களில் நானூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் எடுத்துச் செல்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது உண்மையல்ல. தனது நண்பரை சிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்படி செய்ததாக அவர் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டார். இந்த பழிவாங்கும் நோக்கத்தினால் அஸ்வினி குமார் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணையில் உள்ளார். பஞ்சாபில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கு மாநிலத்தின் பசுமை பரப்பை அழித்துள்ளது. முப்பத்தேழு ஆண்டுகளில் இல்லாத இந்த வெள்ளத்தில் சுமார் எழுநூற்று எழுபத்தாறு ஹெக்டேர் பரப்பளவில் நான்கு புள்ளி ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான மரங்கள் அழிந்துள்ளன. மாநிலத்தின் வனப்பரப்பு மூன்று புள்ளி ஏழு சதவீதம் மட்டுமே உள்ள நிலையில் இது ஒரு பெரும் பின்னடைவாகும். ஷார்ஜாவில் கேரளாவை சேர்ந்த அதுல்யா சேகர் மர்மமான முறையில் இறந்துள்ளார். உள்ளூர் அதிகாரிகள் தற்கொலை என்றாலும் குடும்பத்தினர் கணவர் சதீஷ் சங்கர் உடல் மன ரீதியாக துன்புறுத்தியதே காரணம் என குற்றம் சாட்டினர். மறு பிரேத பரிசோதனையில் நாற்பத்தாறு காயங்கள் இருந்ததும் கழுத்து நெரிக்கப்பட்டதும் தெரியவந்தது. கேரள குற்றப்பிரிவு இவ்வழக்கை விசாரிக்கிறது. செங்கடலில் உள்ள சர்வதேச ஆழ்கடல் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டதால் ஆசியா ஐரோப்பா இணைய சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. microsoft நிறுவனத்தின் அசுரே கிளவுட் தளம் தாமதங்களை சந்தித்துள்ளது. இந்த சேதங்கள் ஹூத்திகளின் தாக்குதல்களால் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. கேபிள்களை சரிசெய்வது சவாலாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.